அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கும் அடுத்த முப்பது நாட்கள் ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை எப்படி அமைகிறது? பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன? ராசியின் அதிபதியான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது இந்த வேளையில் சூரியனின் உச்சம், சந்திரனின் உச்சம் என பல உச்ச நிகழ்வுகளும் மிக அற்புதமாக கைகூடக்கூடிய வேளையில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கிரகநிலைகளின் அமைப்பு உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளையும் எதிர்கால வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பக்காவா பிளான் போட்டு வேலை பார்க்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்க போகின்றன. ஏனென்றால் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தின் இறுதி தருவாயில் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்திற்குரிய நட்சத்திரத்தில் நுழைந்து விட்டாருங்க. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் குரு பகவானின் அமைப்பு இறுதி தருவாயில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அஷ்டம பாதிப்புகள் விலகி நிறைவான நன்மையும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் உறுதியாகவே கிடைப்பதற்கான யோகம் உண்டு. புத்திரக்காரகரால் எந்தவிதமான தடையும் சிரமமும் இல்லாமல் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி யோகஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி வலுவாக அமர்ந்திருக்கிறார். அது மிக சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. யோகஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ராகு பூர்வ புண்ணியஸ்தானத்தில் திருக்கணிதத்தின்படி ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து நுழைகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது விரயத்தில் இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானமாகிய பதினொன்றில் நுழைகிறார். ராகு கேதுவின் அமைப்பு நல்ல மாற்றத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுக்கிறது. மேலும் இந்த வேளையில் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. பல வகையில் நன்மையை அள்ளி கொடுக்க போகிறார். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற நிலையில் வக்ரகதியில் வலம் வந்த சூழலில் தற்போது வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறாருங்க. அவருடன் இணைந்து வித்யாகாரகரான புதனும் நீச்ச நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிற்கு மாறுகிறார். எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான நன்மையையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் நிறைவாக அள்ளி கொடுப்பார். அதோடு மட்டுமல்லாது சூரியன் இந்த வேளையில் உச்சம் பெறுகிறாருங்க. ரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலம் வந்த சூரியன் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார் ஏப்ரல் பதினான்காம் தேதி முதல். இது மட்டுமல்லாது பல அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே ஏற்படுகிறது. சந்திரனும் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான நன்மைகளை துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பார். இப்படி நவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ஒன்பது கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்க போகும் அடுத்த முப்பது நாட்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த ஏப்ரல் மாதத்தில் பல வாய்ப்புகள் உங்களுக்கு அருமையாக கைகூடுங்க. எனவே பக்காவா பிளான் போட்டு துலாம் ராசிக்காரர்கள் தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் சூரியன், சுக்கிரன், ராகு, சனி என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பு மிக சாதகமாகவும் அதீத நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் மிகவும் வலுவாக வலம் வருவது நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான சிக்கல், சிரமம், தடை, தாமதம் என்று இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைந்து முன்னேற்றத்தை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் எவ்விதமான பாதிப்பும் இன்றி உங்களை தேடி வருகிறதுங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் எளிய சிகிச்சையிலே உடல் நலத்துல பரிபூரண ஆரோக்கியம் பெறுவதோடு உற்சாகமும் உத்வேகமும் அதிகரிக்கும். பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பக்காவா பிளான் போட்டு தட்டி தூக்கும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல வாய்ப்புகளை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்துல முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பம் அமைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளும் மிக சிறப்பாக கைகூடும். பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவை உறுதியாகவே விலகி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது உத்தியோகம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அனுகூலமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சனி யோகஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானத்திலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும் அமர்ந்திருக்கிறார். அதே போன்று ராகு திருக்கணிதத்தின்படி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் நுழைகிறார். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி யோகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இப்படி சனி மற்றும் ராகுவின் கூட்டமைப்பு உறுதியாகவே தொழில் ரீதியாக அதிரடியான மாற்றத்தையும் உத்தியோக ரீதியாக மனதிற்கு பிடித்த நல்ல சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கும். எனவே எதிர்கால வாழ்க்கையை சிறப்பானதாகவும் ஒளிமயமானதாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்கும். உணர்ச்சி வசப்படாமல் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சிக்கான அற்புதமான சந்தர்ப்பமும் எவ்விதமான தடையும் இன்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் பல திட்டங்களை செயல்படுத்த முடியும். புதிதாக தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பணிகள் மிகவும் சிறப்பாக அமையும். மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி சாதகமாக கைகூடுங்க. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நினைப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான தடை என்று இருந்த காரியங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்வதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை சார்ந்த பணிகளில் எவ்விதமான சிரமமும் இன்றி உங்களை தேடி வரப்போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் புறக்கணித்த நிலையில் மிக சிறப்பான மாற்றம் உறுதியாகவே ஏற்படுகிறது. கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சிக்கும் நல்ல முன்னேற்றத்திற்குமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பதை விட புதிய விளைநிலங்கள் வாங்குதல் மற்றும் கால்நடை வளர்ப்பு போன்றவற்றில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் உறுதியாக சந்திப்பதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகபெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களை தேடி உறுதியாக வரும்.